Chennai யில் கொட்டிவாக்கம், கொடுங்கையூர், அண்ணாநகர், சைதாப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் ஒரே நாளில் வீடு மற்றும் நகைக்கடைகளில் கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறியுள்ளது. இதுகுறித்து கூடுதல் தரவுகளோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார். தொடர்ந்து Chennai யில் கைவரிசை காட்டி வரக்கூடிய கொள்ளையர்கள் குறித்தான கூடுதல் விவரங்கள் மற்றும் எந்தெந்த பகுதியில் இந்த கொள்ளை நிகழ்வுகள் அரங்கேறியது, இது குறித்தான கூடுதல் விவரங்கள் ராம்குமார்.
நிச்சயமாக சூர்யா, Chennai யில் இன்று ஒரே நாளில் 5 இடங்களில் வீடு புகுந்து கொள்ளையடிப்பது, அதே போல நகைக்கடைகள் புகுந்து கொள்ளையடிப்பது உள்ளிட்ட 5 இடங்களில் ஒரே நாளில் இந்த சம்பவம் அரங்கேறியிருப்பதால் பொதுமக்கள் வெளியில் நடமாடுவதற்கே அச்சமடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக Chennai கொட்டிவாக்கம் ECR சாலையில் இருக்கக்கூடிய லக்ஷ்மணசாமி தெருவில் வசித்து வருபவர் மகேஷ்குமார். அதாவது ஓய்வு பெற்ற தகவல் தொழில்நுட்பத்துறை ஊழியரான இவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது இரண்டாவது மகள் திருமணத்திற்காக கடந்த 14ஆம் தேதி சொந்த ஊரில் உள்ள குலதெய்வம் கோவிலுக்கு சென்றிருக்கிறார். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அவரது வீட்டுக்கு காவலாளியாக அதாவது நேபாள நாட்டை சேர்ந்த ரமேஷ் மற்றும் அவருடைய மனைவி புனிதா என்பவரை வேலைக்கு அமர்த்தியிருக்கிறார்கள். இவர்கள் பாதுகாப்பில் இருப்பார்கள் என்ற காரணத்தினால் குடும்பத்துடன் வெளியூருக்கு சென்றிருந்த நிலையில் திரும்ப குலதெய்வம் கோவிலுக்கு சென்றுவிட்டு வந்து பார்த்தபோது மகேஷ்குமாரின் வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருக்கிறது. அதில் இருந்த கிட்டத்தட்ட 60 சவரன் தங்க நகைகள் மற்றும் ரொக்க பணங்கள் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக நீலாங்கரை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு சம்பவம். அதே போல Chennai கொடுங்கையூரில் உள்ள MKB நகர் 3வது இணைப்பு சாலையில் வசித்து வருபவர் ராஜேஷ். இவர் அதே பகுதியில் பிரபல துணிக்கடை நடத்தி வர்றாரு. இவர் நேற்று முன்தினம் அவருடைய மனைவியுடன் பெங்களூருக்கு செல்றாரு. அப்போ தனது மகன் அம்பரீஷ் என்பவரை வீட்டில் தனியாக இருக்கிறாரு. அவர் இந்த வீட்டில் இருக்கும்போது கிரிண்டர் ஆப் மூலம் நண்பரை, அதாவது ஓரின சேர்க்கைக்காக நண்பர்களை அழைத்திருக்கிறார். அந்த கிரிண்டர் ஆப் மூலம் 3 பேர், அதாவது ஒரு பெண் 2 ஆண்கள் உட்பட 3 பேர் ஆட்டோவில் வந்திருக்கிறார்கள். அந்த ஆட்டோவில் வந்த அவர்கள் அம்பரீஷ் வீட்டுக்கு சென்றவுடன் அவர்களை ஆசை வார்த்தை கூறி அம்பரீஷை அதாவது மயக்கம் அடைய வைத்து அவரை கட்டிலில் கட்டி போட்டு வைத்து வீட்டில் இருந்த 30 சவரன் தங்க நகை, அதே போல 4 கிலோ வெள்ளி பொருட்களை கொள்ளையடித்து சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் தொடர்பாக MKB நகர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது ஒரு புறம் இருக்க, மூன்றாவது நிகழ்வாக Chennai சைதாப்பேட்டை பஜார் சாலையில் இருக்கக்கூடிய சாயார் jewellery என்ற jewellery கடை, அந்த கடையை நடத்தி வருபவர் சுந்தர். இவர் நேற்று முன்தினம் வீட்டில் கடையில் இருந்த நகைகளை கணக்கிட்டு பார்த்தபோது சுமார் 60 சவரன் தங்க நகை குறைந்திருந்தது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக விசாரணை நடத்தும் போது அதாவது ராஜஸ்தான் நாட்டை சேர்ந்த ராகுல் என்பவரை கடந்த பல மாதங்களுக்கு முன்பு பணியில் அமர்த்திருக்கிறார். அந்த ராகுல் வந்து திடீரென காணவில்லை என கூறப்படுகிறது. இந்த நகையை எடுத்துக்கொண்டு ராகுல் தப்பியோடியதாக சைதாப்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். இது ஒரு சம்பவம். அதே போல அண்ணா நகரில் உள்ள பத்மநாபன் என்பவர் வீட்டில் கிட்டத்தட்ட ஒரு 4 சவரன் தங்க நகை மற்றும் 250 கிராம் வெள்ளி பொருட்கள் இது வந்து வீடை புகுந்து வீட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அரங்கேறிருக்குது. இது போல Chennai முழுவதும் சுற்றி சுற்றி கொள்ளையர்கள் மற்றும் மோசடி கும்பல் ஒவ்வொரு இடத்திலையும் போய் வீடு புகுந்து கொள்ளையடிப்பதும், வீட்டில் இருப்பவர்களை தாக்கி அதே போல கட்டி போட்டு கொள்ளையடிப்பது தொடர்ச்சியாக ஒரே இது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. ஒரே நாளில் இது போன்ற சம்பவம் கிட்டத்தட்ட 60, 100 சவரன் 150 சவரனுக்கு மேல் வந்து கொள்ளை போயிருக்குது. கிட்டத்தட்ட 5 கிலோ வெள்ளி நகைகள் கொள்ளை போயிருக்கு. இந்த காவல்துறை Chennai முழுவதும் இருக்கே, Chennai பெருநகர காவல்துறை என்ன செய்கிறது என்று பொதுமக்கள் கேள்வி எழுப்புறாங்க. ஆங்காங்கே ஒவ்வொரு இடத்திலும் பாதுகாப்பு இல்லாத நிலைமை ஏற்பட்டிருக்கு. எங்கும் பெண்கள் குழந்தைகள் நடமாடவில்லை, முடியவில்லை. அதே போல வீட்டில் ஒருவரை வந்து தனியாக வைத்து விட்டு வெளியே செல்வதற்கு ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்கு. எப்போது கொள்ளையர்கள் வருவார்களோ, எந்த இடத்தில் வந்து பூட்டை விடுத்து கொள்ளை சம்பவத்தை அரங்கேறுவார்களோ என்ற ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்குது. இது இந்த Chennai முழுவதும் ஒவ்வொரு இடங்களிலும் இது போல ஒரு கொள்ளை சம்பவங்கள், கொலை சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது. சட்டம் ஒழுங்கு என்பது இந்த விளம்பர திமுக ஆட்சியில் சந்தி சிரிக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் அதாவது பாதுகாப்பற்ற நிலைமை இருக்கு. அதே குறிப்பா இந்த கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறுவதற்கு காரணம் என்னன்னா, Chennai யில் இருக்கக்கூடிய ரோந்து காவலர்கள் வந்து குறைந்த அளவில் இருக்கிறாங்க. ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் இருக்கக்கூடிய காவலர்களின் எண்ணிக்கை வந்து குறைந்த அளவே இருக்கிறதுனால அவர்கள் வந்து சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை வந்து சென்று, குறிப்பா அமைச்சர்கள், முதலமைச்சர் வரை அவர்களுக்கு பாதுகாப்புக்கு செல்வதற்கே வந்து இருக்கக்கூடிய காவலர்களோட வேலை சரியா இருக்கு. இதன் காரணமாக தான் அங்கங்கே ஏற்படும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை கவனிக்க முடியவில்லை. அதே போல ரோந்து காவலர்கள், Chennai முழுவதும் இருக்கக்கூடிய ரோந்து காவலர்கள் அங்கங்கே ரோந்து செல்ல முடியவில்லை. காரணம் என்னன்னா, அமைச்சர்கள் முதல் முதலமைச்சர் வரை அவர்களுக்கு பாதுகாப்புக்காக சென்று விடுவதால் பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்கு வந்து போதிய காவலர்கள் என்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. ஒரு புறம் இது இருக்க, அதே போல ஒவ்வொரு இடத்திலும் போதைப் பொருட்களோட நடமாட்டம், அதே போல டாஸ்மாக் மதுபான கடை 24 மணி நேரம் மதுபான கடை, ஒட்டுமொத்தத்தில் போதைப் பொருள் நடமாட்டம், மதுபான கடை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதே போல வெளிமாநில கொள்ளையர்கள் அதிக அளவில் Chennai யில குழுமி இருக்கிறாங்க. அவர்களை பிடிப்பதற்கு காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. இதன் காரணமாக தான் ஒவ்வொரு இடத்திலும் இது போன்ற கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. அதே போல மோசடி சம்பவங்கள் அதிக அளவில் நடந்திருக்கு. ஒட்டுமொத்தமா இந்த காவல்துறையோட பணி வந்து அதாவது முதலமைச்சர் வீட்டுக்கும் அமைச்சர்கள் வீட்டுக்கும் செய்வதற்கு தவிர பொதுமக்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பும் கொடுப்பதில்லை என்ற குற்றச்சாட்டு இருந்திருக்கிறது. இதன் காரணமாக தான் தொடர்ச்சியாக கொலை கொள்ளை சம்பவங்கள் அரங்கேறியிருக்கு. நேற்று ஒரே நாளில் மட்டும் 5 இடத்தில் இந்த வீடு புகுந்து கொள்ளையடிச்சது, கடையை உடைத்து கொள்ளையடிப்பது உள்ளிட்ட இந்த குற்றச்சம்பவங்கள் அரங்கேறி இருக்கிறது. சூர்யா.
Chennai யில் அடுத்தடுத்து அரங்கேறி இருக்கக்கூடிய கொள்ளை நிகழ்வுகளால் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அச்சநிலை குறித்த நேரலை தரவுகளுக்கு நன்றி ராம்குமார்.